பூஜைக்கு விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் ஊற்றுவது நல்லதா நெய் ஊற்றுவது நல்லதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெய்வத்தை வழிபடும் போது நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு கோவில்களில் நம்ம தீபம் ஏற்றி வைப்போம். அப்போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறதுக்கு நம்ம நெய் அல்லது எண்ணெய் எது யூஸ் பண்ணால் நமக்கு சீக்கிர பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்குது. அந்த சந்தேகத்தை இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக வந்து நிவர்த்தி செஞ்சிடும். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. பூஜையின் போது தீபம் ஏற்றுவது பழங்காலத்திலிருந்தே ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. விளக்கு இல்லாமல் பூஜை நடக்காது அப்படிங்கிறது அனைவருமே அறிந்த ஒன்று. அதே மாதிரி பூஜையின் போது சில பேர் நெய் தீபம் ஏற்றுவதையும் சில பேர் எண்ணெய் விளக்குகளை ஏற்றுவதையும் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. அதில் பல வகையான எண்ணெய் விளக்குகள் இருக்குது. எண்ணெய் விளக்கு ஏற்றினா என்ன அர்த்தம், பூஜையின் போது நெய் தீபம் ஏற்றுவது ஏன் அப்படிங்கிறமான அனைத்து கேள்விகளும் இந்த பதிவில் இருக்குதுங்க. அதுக்கான பதில்களும் இருக்குதுங்க. பூஜை அறை இல்லைன்னா கோவிலில் நெய், எண்ணெய், கடுகு, எள் இல்லைன்னா வந்து மல்லிகை மல்லிகை எண்ணெய் இல்லைன்னா பல வகையான எண்ணெய்களை கொண்டு தீபம் ஏற்றும் மரபு இருக்குது. ஒவ்வொரு விளக்கையும் ஏற்றுவது தனி சிறப்பு. தர்மத்தில் நெய் தீபம் மிகவும் புனிதமாக கருதப்படுது. ஆனால் எண்ணெய் விளக்கை விட நெய் விளக்கு விலை அதிகம். மக்கள் அதிக அளவில் எண்ணெய் விளக்குகளை தான் ஏற்றுறாங்க. கடவுளோட அதாவது இந்த பூஜையில் ஏற்றக்கூடிய அதுக்குன்னு ஏற்றதுக்கு ஏற்ற விளக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் சில விஷயத்த சொல்கிறேன். கடவுளோட வலது கையில் நெய் தீபம் அல்லது இடது கையில் எண்ணெய் தீபம் ஏற்றுவது ஐதீகம் என்கிறாங்க. அதாவது தர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளை மெழுகுவர்த்தியோட நெய் தீபம் இந்த வகை ஒளி மலர் ஒளி என்றும் அழைக்கப்படுதுங்க. பூஜையின் போது சிறப்பான மலர்களை பெற எள் தீபம் ஏற்றி அதன் மீது சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் தீபம் ஏற்றது ரொம்பவுமே நல்லதுங்க. அனைத்து தெய்வங்களுமே நெய் விளக்குகள் அர்ப்பணிக்கப்படுது. ஆனால் அம்மனுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றப்படுது. பைரவரை வழிபட கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணும். அதே மாதிரி வந்து விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு எள் தீபம் ஏற்றணும். நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார பிரச்சனை விலகும். இதனால் தேவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. லட்சுமி பூஜையின் போது நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் அப்படிங்கிறதே இருக்காதுங்க. சனி பெயர்ச்சியில் இருந்து நிவாரணம் பெறணும் அப்படின்னா கடுகு இல்லைன்னா எள்ளு எண்ணெயில் விளக்கேற்றினீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கணவரின் நீண்ட நாள் ஆசை நிறைவேற வீட்டின் பூஜை அறையில் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணுங்க. அனுமனை சாந்தப்படுத்த மல்லிகை எண்ணெயில் தீபம் ஏற்றணும். மல்லிகை எண்ணெயிலால் ஏற்றப்பட்ட தீபத்தை கண்டு மகிழ்ந்தார் அனுமன் அப்படின்னா அனுமனோட சிறப்பு அருள் பெற முப்புரி தீபம் ஏற்றணுங்க. எதிரிகளோ கிட்ட இருந்து காக்க பைரவருக்கு கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றணுங்க. சூரிய பகவானை மகிழ்விக்க கடுக்காய் தீபம் ஏற்றணுங்க. ராகு கேது கிரகங்களோட உதயத்திற்கு ஆமணக்கு தீபம் ஏற்றணுங்க. மத சாஸ்திரங்களின்படி நெய் தீபம் ஏற்றி வைக்கிறதுனால வீட்டில் உள்ள காற்று சுத்தப்படுத்தப்படுவதோடு காற்றில் உள்ள கிருமிகளையும் அழிக்குதுங்க. இதன் நறுமணம் மன அமைதியை தருவதோட மனசோர்வையும் நீக்குதுங்க. எல்லா தேவைகளுக்கும் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாங்க. பரிகாரத்திற்காக பசுநெய் விளக்கு ஏற்று நன் எண்ணெய் வந்து வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி ஒரு ஐந்து வகையான எண்ணெயை கலந்து பஞ்ச தீப எண்ணெய்னு ஊற்றி ஐந்து முக ஏற்றி பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபட்டீங்கன்னா வராகி அம்மனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க. அதே மாதிரி இனிமேட்டு நீங்கள் வீட்டில் எந்த திசையில் விளக்கேற்றினா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. விளக்கேற்றும் திசைகள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் விளக்கேற்றும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பம் உருவாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க, என் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க கிழக்கு திசை நோக்கி தினமுமே தீபம் ஏற்றிட்டு வாங்க வீட்டில். அதுவே வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா மேற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுங்க. அதன் மூலிமா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வருமானம் அதிகரிக்கும், பணம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து வரும். அதனால் மேற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி வந்து திருமண தடைகள், உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்து பெண் அல்லது ஆண் திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டு தடை ஏற்படுது அல்லது திருமண வரனே அமைய மாட்டேங்குது, மீண்டும் மீண்டும் திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணாலும் அதுக்கு நிவர்த்தியே கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க கண்டிப்பாக காலை நேரத்தில் வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுங்க. இதை வந்து அவங்களே ஏற்றலாம் அல்லது வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கூட இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்து மனதார அவங்களுக்காக வேண்டிக்கலாங்க. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த திருமண தடை அப்படிங்கிறது நீங்கி சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடைபெறுங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னா தினமுமே வந்து நீங்கள் கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்க. அப்படி தீபம் ஏற்றுறது மூலிமா உங்களுக்கு வந்து உங்களுடைய என்ன மனசளவில் துன்பங்கள் நீங்கள் அதிகமாக அனுபவிச்சுட்ருக்கீங்களோ அந்த துன்பங்கள் அப்படிங்கிறது படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க.
அதே மாதிரி வந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை நாங்கள் கட்டினாலுமே திரும்ப திரும்ப மேலும் மேலும் கடன் வாங்குகிற சூழ்நிலை தான் ஏற்படுது. கடனை வாங்கி வாங்கி தான் வாழ்க்கையை ஓட்டுற மாதிரி இருக்குது, வரவுக்கு மீறி செலவு வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீண் செலவுகளாக நீங்கள் தடுக்கணும், கடன்ல இருந்து மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேற்கு திசை நோக்கி கண்டிப்பாக வந்து விளக்கேற்றுங்க. அதே மாதிரி இந்த வடக்கு திசை நோக்கி விளக்கேற்றுனீங்கன்னா திருமண தடை உள்ளிட்ட சுபகாரிய தடைகள்லாம் நீங்குங்க. உங்களுக்கு சுப நிகழ்ச்சி ஏதாவது நடத்தணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பணம் கிடைக்காமலோ அல்லது வந்து தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னாலும் அது எல்லாமே இந்த வடக்கு திசை நோக்கி நம்ம விளக்கு ஏற்றும் போது சரியாகுங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. அதே மங்களங்கள் வந்து உண்டாகும், கல்வி சிறக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமும் மாற்றம் இல்லைங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்கள சரியாக படிக்கலை, அவங்களுக்கு படித்தாலும் அவங்க வந்து மறந்து போயிடுறாங்க, மார்க்கு நல் ரொம்ப கம்மியாக எடுக்கிறாங்க, இந்த மாதிரியான இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்க. அவங்க கல்வியில் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தெற்கு திசை நோக்கி கண்டிப்பாக விளக்கு ஏற்றவே கூடாதுங்க. இந்த தெற்கு திசையை வந்து நோக்கி நம்ம விளக்கு ஏற்றுவதுங்கிறது யமதர்ம ராஜாவை நம்ம வேண்டி விளக்கு ஏற்றுறது மாதிரி ஒரு இது. இறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை நோக்கி தான் விளக்கு ஏற்றுவாங்க. அதனால இந்த திசையில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றிடாதீங்க. உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி விளக்கு ஏற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.